தேவம் ஞானம் தெய்வம் நிர்மலா பாஸ்மஹே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேய செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேய செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள் கோள் சாரங்கள் என்னென்ன அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்கள் அதவர் இந்த மாதம் பார்த்த மாசி மாதத்தில் அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான் அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர் பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதம் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இது சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த மாதத்தில் வந்து இதை தவிர என்னென்ன கிரகச்சாரங்கள் இருக்குது கோல் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபயிர காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிற அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார் மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கிற அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது சூரியன் மாத கிரகம் அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம் சனி ராகு ஏற்கனவே இருக்கா அதை தவிர பார்த்தாலே உங்களுக்கு சுக்கரனும் போதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பம் போகிறார் ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறார் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சாரத்தினுடைய ஏற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம் மகா சிவராத்திரி சொல்லுவோம் மெயினாக வந்து மாசு மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தேன்னா பதினைஞ்சாந்தேதியே வருது பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம் அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பிருந்து ராத்திரி ஃபுல்லாக முழித்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம் நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும் சரி மாசி மகம் மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள் பௌர்ணமி யோகம் பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம் மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம் இதில் வந்து பார்த்த திருக்கல்யாணங்கள் நடக்கும் அதாவது முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானி தெய்வான்களுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அதனால் மாசி மகம் மிகவுமே விசேஷமான தினம் சரி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுத்தோமே ஆனால் இந்த வா மாதம் சனி பெயர்ச்சி பலன் சனி பயிற்சியாளர் அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போகிறது தனியாக சனிப்பயிற்சி பலன் போட்டிருக்கேன் அதை பாருங்க அதாவது இந்த மாத கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது சரி இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம் நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம் எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் சரி வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை வரல கை கண்மொழிக்கிறார் அப்படின்னா காலை பார்த்தலையானால் ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வர்லம் உண்டான காலகட்டத்தை கண்மொழிகள் சரி காலை ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறான் க அதாவது கார்த்தால் கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதை தவிர வந்து இது சாப்பாடும் சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் வந்து வெத்தலைப்பாக்கு அதாவது பரிமாறம் இது வந்து வெத்தலைப்பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம் ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம் அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பாத்திரையானால் நிச்சயமாக அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வருடம் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு சைன் பண்ணுறது ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது அன்றைக்கி வந்து இப்போ ஒரு மனை அடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாசத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனாலு பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன் ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன எப்படி விலகும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பரணி நிகர்த்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்துல அவர் வந்து உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதம் லதா அல்லதா வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார் பெரிய விசேஷம் ஒரே ஒரு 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 வாரம் பத்து நாளில் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் பதினொன்றாம் இடத்துல ஆறு கிரகங்கள் கூட்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் குருவினுடைய பார்வை வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றம் லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகளால் சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்தாலும் நிச்சயமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்திக்கு பார்த்துன்னு இருக்கவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு இந்த மாசி மாதத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது சம சப்தமத்தை குரு பார்க்குறார் அதாவது ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு நினைத்தது அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையினால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ் அதாவது பதினொன்றாம் இடத்துல முதல்ல அஞ்சு கிரகங்கள் இருக்குது சூரியன் சனி ராகு மற்றும் சுக்ரன் புதன் இந்த அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் என்னடா அது சூரியன் சனி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்களே அப்படின்னு சொன்னாலும் தந்தையினோட கொஞ்சம் இணக்கங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா மூணாம் இடத்துலேயே வந்து குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேஷராசிக்காரர்கள் இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க அதாவது வியாபாரம் பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர பார்த்தோன்னா இந்த செங்கல் களி இந்த க மண் சம்பந்தப்பட்ட செங்கல் சம்மந்தப்பட்ட சிமெண்ட்டு அதை தவிர வந்து இப்போ மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட ரத்தத்தை அதாவது ரத்த வங்கி அந்த மாதிரியான விஷயங்கள் டெஸ்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் மருத்துவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதம் பார்த்திங்களேன்னா இப்போ இரு அதாவது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவானுடைய மாற்றம் அது தவிர மூணு ஆறு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுக்ரனுடைய மாற்றம் பன்னெண்டாம் இடம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு சுப செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றம்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அபரிமிதமான லாபங்கள் வரும் கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும் திருமண பாக்கியம் நினைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தை பிராப்தியில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தேன்னா மூத்த சகோதரர்கள் கூட சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தால் சுப செலவுகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் சனி இருக்கக்கூடிய காலம் நல்ல சுப செலவுகள் உண்டு ஆனந்தமான தூக்கம் வரக்கூடிய நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்க போறது உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் அந்த சந்திராஷ்டம நாட்கள் எண்ணிக்கை அப்படின்னா ஒன்போது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூன்று நாட்கள் இருக்கிற ரெண்டே கால் நாள் இருக்கும் இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஓர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க நிச்சயமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றமான காலம் இருந்தாலும் சில பேருக்கு வந்து தசா அந்தரம் சூக்ஷ்மம் வந்த அளவுக்கு விசேஷம் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்குவோம் மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுங்கோம் அதை தவிர வந்து பழம் தானம் கொடுத்துட்டு வாங்கோம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த விஸ்வாவாச வருஷம் மாசி மாதம் அமையும்